Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 24ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friend today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே புதன் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 7 குடையவன் 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். இது இரண்டுமே மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு பிடிவாதத்தை நீங்கள் கைவிட்டால் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்க பேச்சுக்கள் இன்னைக்கு சிறப்பாக அமையும். உங்க பேச்சுக்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே பேசி பேசிய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். ஆனால் பிடிவாதமான குணத்தை மட்டும் விட்டுவிடுங்கள். மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு சொந்தமாக அமையும். காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. நீங்கள் மிகப்பெரிய கடினமான காரியங்களை கூட சிறப்பாக செய்யலாம். மிகப்பெரிய பண பரிவர்த்தனைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபாரிகளத்தில் இருக்க நண்பர்களே. எனவே கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு சுலபமாக நடைபெறக்கூடிய வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. உங்க குழந்தைகளுடைய விளையாட்டுத்தனமான நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்கிறது நல்லது. உங்க குழந்தைகள் மீது எப்போதுமே ஒரு கண் இருக்கணும். சில பேருக்கு புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கை மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி. எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு உங்க பணிகள்ல வேகம் தேவையில்லைங்க, விவேகமா செயல்படுங்க. அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா மாணவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு நாளுங்க. நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாத்துலையுமே நீங்கள் சிறந்த மதிப்பெண்களை பெற்று பாஸ் ஆக முடியும். எனவே கல்வியில அதிகமான ஆர்வம் பெருகும் நண்பர்களே. மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் கல்வியில கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. நீண்ட நேரம் கண் விழிக்கிறதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. ரொம்ப நேரம் கண் விழிக்க கூடாது. தூக்கத்தை சரியாக நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அதிகமான நன்மைகள் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்றைய தினம் கணிதம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் உங்க துறையில அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. நல்ல வெற்றிகரமான செய்திகள் வீடு வந்து சேரும். சில பெரிய பெரிய மனிதர்களின் உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. அரைகுறையா பாதியில நின்று போன கட்டிட பணிகளை இன்னைக்கு தொடர்ந்து நடத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகள் இப்பொழுது காணாமல் போவாங்க. அவங்க தொல்லை சில எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆச்சரியம் மிகுந்த நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. அதுல நேர மேலாண்மை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுங்கள். அதிகமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் தொண்டு பணிகளில் ஈடுபடுவதும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்பத்துல வந்து நீங்கள் சமுதாய பணிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் குடும்பத்துல வந்து ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு நீங்க வந்து கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. அப்படி நீங்க ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக்குவீங்க. சில குற்றச்சாட்டுகளை உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் வந்து கொண்டு வருவீங்க. எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு நல்ல நாள் அல்ல நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை தேவை. ஏன்னா இன்றைய தினம் உண்மையான காதல் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பொறுமையாக செயல்படுங்கள். அலுவலக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் திடீர்னு வந்து சில பேர் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் செய்யும் போது நீங்கள் தவறு செய்திருந்தால் அதனால நீங்க வந்து சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். எனவே உங்களது பணிகளை நீங்களே ஒரு தடவை ஆராய்ச்சி செய்து உங்களுடைய பணிகளை வந்து சரியா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களது வியாபாரத்திற்கு புதிய டைரக்ஷன் இன்னைக்கு கிடைக்கும். புதிய திசையை நோக்கி உங்க வணிகத்தை நீங்கள் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு நல்ல வக்கீலை நீங்க போய் பார்க்கலாம். அவரது நல்ல வக்கீலை சந்திப்பதற்கு நல்ல நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுது இருக்கு. அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு பேச்சுகள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேகத்தை நம்பக்கூடாது, விவேகத்தை மட்டுமே நம்பணும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புடிவாதத்தை மட்டும் கைவிட்டுருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாளாக அமையுது. குறிப்பாக உங்களது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணி நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக எடுக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. அதிலும் குறிப்பாக மேக்ஸ் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக உங்கள் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும் நண்பர்களே. வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தைகளை மீது ஒரு கண் எப்போதுமே இருக்கணுங்க. குழந்தைகள் விளையாடும் போது காயம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அவர்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்க பேச்சுக்கள் அதிகமான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். எனவே நயமா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக, சொல் வன்மையின் மூலமாக அதிகமான பாராட்டுகள், அதிகமான புகழ், நல்ல ஒரு வாய்ப்புகள் என நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களது திறமைகள் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகரமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் நீங்கள் எங்கே போனாலும் அந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணி பேசி பேசியே உங்களுக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அதிகமான ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். மேக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம் உங்க கல்வியில் இன்னைக்கு ஏற்படும். இன்னைக்கு புதிதாக சில ட்ரெஸ் வாங்குவீங்க, சில ஜுவல்ஸ் வந்து வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. கல்வி ஆர்வம் பெருகும், ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வேகத்தை நீங்க நம்பக்கூடாதுங்க, விவேகத்தை மட்டும்தான் நம்பணும். உங்க பணிகள்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய சூப்பரான சூழ்நிலைகள் மாதிரி கொஞ்சம் ஆர்வமின்மை ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு பணிகள் இருக்கக்கூடிய ஆர்வமின்மை காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களை ஏனோதானோ என்று முடிக்கக்கூடாது. உங்களது பணிகளை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ உங்க பணிகளை நீங்களே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வேலை முடிஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப நேரம் கண் விழிக்க கூடாதுங்க. கண் விழிக்கிறதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இல்லைன்னா அலுவலகத்தில் போய் நீங்க தூங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நல்ல ஒரு பண வரவுகள் வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விவேகமாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.